உடல் எடையை குறைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தடங்கல்கள் வரும். அந்த அளவுக்கு உடம்போட எடையும் கூடிக்கிட்டே இருக்கும். நம்ம எந்த பயிற்சியாக இருக்கட்டும், எந்த உணவு முறையாக இருக்கட்டும், எந்த பத்திய முறையாக இருக்கட்டும், சில நாள் சில வாரங்கள் தான் ஃபாலோ பண்ணுறோம். மற்ற டைம் ஃபாலோ பண்ணுறது இல்லை. அதுக்கு நம்ம வேலை சுமையும் ஒரு காரணம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து படிப்படியாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப உடல் எடையோடு இருக்காங்க. அது அவங்கள சுதந்திரமாக இருக்க விடுறதில்ல. பல நோய்களை கொண்டு வந்துடுது. மெயினாக மூட்டு வலியை கொண்டு வந்துடுது. அப்புறம் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் கொண்டு வந்துடுது. இதுலேருந்து மீண்டு வரணும்னா எளிமையான வழி சொல்கிறேன். உணவை கொஞ்சம் அளவு சாப்பாடாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு மற்ற டைம் ஜூஸ், லோ பட்ஜெட்டில் என்ன பழம் விற்கிதோ அந்த பழத்தில் ஜூஸ் போடுங்க. அந்த சீசனில் என்ன லோ பட்ஜெட்டோ அதில் வந்து ஜூஸ் போட்டு கட்டாயம் ஒரு 2 மணி நேரத்துக்கு வந்து குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு வாரத்தில் உங்களுக்கு பழகிரும். அது போக இரவு உணவை தவிர்த்துருங்க. கட்டாயம் காலை உணவை தவிர்க்கக்கூடாது. அது போக காலையிலையும் மாலையிலையும் நாயுருவி பொடின்னு சொல்லி கடையில் நாட்டு மருந்து கடையில் விற்பாங்க. அதை சும்மா ஒரு டீஸ்பூன் போட்டு அதை தேனோட கலந்து நாக்கில் நக்கிக்கோங்க. 2 வேளையுமே தூங்குறதுக்கு முன்னாடி, காலை எழுந்திரிச்ச உடனே. உங்களுடைய எடை வந்து எந்த ஒரு பின்விளைவும் இல்லாமல் மினிமம் 5 கிலோ குறையும் மாதம். சில பேருக்கு 8 கிலோ கூட குறையலாம். ஆனால் மினிமம் 5 கிலோ குறையும். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. உங்கள் வேலையெல்லாம் பாதிக்கப்படாது. 2 வேளை உணவு, இடையிடையே வந்து ஜூஸ். இப்போ தான் நான் சொல்கிறேன். ரொம்ப லோ பட்ஜெட் ஜூஸாக சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப காஸ்ட்லியான ஜூஸ் தான் சாப்பிடணும் அவசியம் இல்லை. மிகப்பெரிய மாற்றம். ஒரு முதல் மாதம் 5 கிலோ குறையும், அடுத்த மாதம் 7-8 கிலோ குறையும். அடுத்த மாதம் சொல்லவே வேண்டியதில்லை. உடம்பு ஃப்ளாட்டாக்கி விட்ரும். எவ்வளோ நீங்கள் வெயிட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு 150 கிலோ இருந்தால் கூட 6 மாதத்தில் எந்த ஒரு பின்விளைவும் இல்லாமல் வெயிட்டை குறைச்சிடலாம். ஜூஸ் எப்போ போடுறது, என்ன செய்கிறது, மிக்சியில் அடிக்கிறதா இல்லை ஜூஸை புழிஞ்சிக்கிட்டே இருக்கணுமேனு யோசிப்பீங்க. எலுமிச்சம்பழம் புளியிற மாதிரி சிம்பிளான மிஷின் வந்துருச்சு இப்போ. சில கடையில் ரேராக கடையில் தான் விற்கும், பெரிய இதாக இருக்கும் சாத்துக்குடி புளியறதுக்கெலாம். நீங்கள் திருகிட்டு இருக்கிறது கஷ்டமாக விஷயம். எலுமிச்சம்பழம் மாதிரி கட் பண்ணி புளிவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துருச்சு. ரொம்ப சிம்பிள். அதெல்லாம் 300 ரூபாய்க்கு தான் ஜாமான் இருக்குது. நீங்கள் சும்மா பேக்கில் போட்டுக்கிற போகிறீங்க, 4 சாத்துக்குடி பழத்தை போட்டுக்கிட்டு இங்கே போனால் போங்க வாங்க. இவ்வளோ செய்யுங்க, தானாக உடம்பு எடை குறையும். அதோடு சேர்ந்து உடலோட ஆரோக்கியமும் கூடும். தேவையில்லாத மற்ற பிரச்சனைகள்லாம் அது காணாமல் போயிடும். உடல் ரீதியான பிரச்சனைகள் காணாமல் போயிடும். நாயுருவி பொடி காலையிலையும் சாயங்காலமும் தேனில் கலந்து சாப்பிடணும். பேரன்புடன் உங்கள் கேஜி.